ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இந்த பூமி தார் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியோட தார் ரோடு பேஸ் அளவு பார்த்திங்கன்னா நூறு அடி தார் ரோடு பேஸு வருங்க. இந்த பூமியோட மண் பார்த்திங்கன்னா நல்ல சுத்தமான செம்மண்ணுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் அந்தியூர் வட்டம் ஒலகடத்துக்கு மிக அருகாமையிலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க. தோட்டம் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடங்க. இந்த பூமியோட விலை கேட்டிங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டும் சேர்த்து மொத்த விலையாக எண்பது லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இந்த பூமி ஊரடி பூமிங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே சுற்றியுமே குடியிருப்புகள் வந்து நிறைஞ்சிருக்குங்க. ஊர் ஓட்டின மாதிரி பூமிங்க இது. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிகிட்ட விலை குறைச்சி பேசலாம். மேலும் தகவலுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.